Welcome to ready to ride கார்ஸ்ங்க. நம்ம இந்த தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 போலோ கொண்டு வந்துருக்குங்க. நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் Uthukuli மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணரை அடுத்த ஸ்டாப் Parappalayam ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் Uthukuli போகிற 500 மீட்டர்ஸில் லெஃப்ட் சைட்லேயே நம்ம ரெடி டு ரைட் கார்ஸ்னு சொல்லி நம்ம ஷோரூம் அமைஞ்சிருக்குதுங்க. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கார்ஸுமே உங்களுக்கு இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 கார் கொண்டு வந்திருக்கோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போலோ ரொம்பவே டிமாண்டில் போயிட்டுருக்கு. நம்ம மேக்ஸிமம் போலோ மட்டும் தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே மற்ற பிராண்ட் காரும் பண்ணியிருக்கோம். ஆனால் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோலையும் உங்களுக்கு செக்மெண்ட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா போலோ மட்டும் தனியாக போட்டுருக்கும்போது இந்த வீடியோவில் ஒரு 13 கார் போட்டிருக்கோம். இந்த 13 காரோட ஸ்பெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஆனால் இங்கே நான் சொல்லியிருக்கிறது மட்டும் தான் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்து அதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். சப்போஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பரு அட்ரஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏதாவது ஸ்கிப் பண்ணாலுமே அந்த நம்பர் கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். எங்களோட கேட்லாகும் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துடும். உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு வண்டியும் உங்கள் இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். வாங்க உள்ளே போகலாம். Welcome to ready to ride cars. நம்ம ரெடி டு ரைட் கார்ஸில் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ்வேகன் போலோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. இது ஒரு ஹைலைன் வேரியண்ட்டுங்கும் போது உங்களுக்கு எல்லா ஃபியூச்சரும் வந்துருங்க. வாங்க இதில் வண்டி ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்துடலாம். ஃப்ரண்ட் ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டூ மோடாக வந்துருங்க. ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க கீழே. அண்ட் then பார்த்தீங்கன்னா 4 அலாய் வீல்ஸ் வந்துருங்க இந்த வண்டிக்கு. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75% வரைக்கும் டயர் இருக்குங்க இந்த வண்டியில் நம்மளுக்கு. பேக் ரெண்டு டயர் நியூ டயர் போட்டிருக்காங்க பேக்கில். பின்னாடி பார்த்தீங்கன்னா வைப்பரும் வந்துருங்க. பேக் வைப்பரும் வந்துருங்க உங்களுக்கு. ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க இந்த வண்டியில். நம்ம இன்டீரியர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. பவர் விண்டோ பேக் ரெண்டு ஃபோருமே நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க உங்களுக்கு இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் மாடியூலும் வந்துருங்க. ஸ்டேரிங் கண்ட்ரோல் மாடியூலும் வந்துருங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்துருங்க. 2016 கடைசியிலேருந்து இந்த போலோவில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் எக்ஸ்ட்ரா போட்டு வச்சிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு இந்த வண்டி. எக்ஸாக்டாக இந்த வண்டி 92,000 ஓடிக்குதுங்க. ஷோரூம் சர்வீஸ் மெயின்டெனில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டி கிடைக்கிற மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 to 23 வரை கேரண்டியாக கிடைக்குங்க. நம்ம லோக்கலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வரைக்கும் கிடைக்குங்க இந்த வண்டிக்கு. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறேங்க. நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாங்க இந்த வண்டி. 2017 போலோ ஹைலைன் டீசலுங்க.
நம்ம ரெடி டு ரைட் கார்ஸ் அடுத்தா பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் போலோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. GT TDI வேரியண்ட்டுங்க. ரொம்ப ரேர் வெஹிக்கிளுங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37,000 கிலோமீட்டர் வண்டி என்ன இருக்குது. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டபுள் டூ மோட வந்துருங்க. ஹனிகோம் கிரில் இவங்க வந்து போட்டிருக்காங்க. 19 மாடலுக்கு இவங்க ஹனிகோம் கிரில் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. ஃபேன்சி நம்பர் வண்டி தான் இந்த வண்டி. எக்ஸ்ட்ரா ஹெட்லைட் போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆஃப்டர் மார்க்கெட் ஹெட்லைட் போட்டிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா 4 பவர் 4 அலாய் வீல்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75% வரைக்கும் இருக்குங்க டயர்ஸ். பேக்கில் பார்த்தீங்கன்னா வைப்பிங் கண்ட்ரோல் வந்துருங்க. பேக் வைப்பர் வந்துருங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துருங்க. ஆஃப்டர் மார்க்கெட் டைலாம் பெஞ்ச் டைலாம் போட்டு வச்சுக்கிறாங்க இந்த வண்டியில். இன்டீரியர்னு நம்ம பார்த்தோம்னா இந்த வண்டிக்கு நார்மலாகவே கம்பெனியில் ஜிடியோட சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. நல்லா பக்கெட் சீட் வந்துருங்க. இதில் 4 பவர் விண்டோ வந்துருங்க இந்த வண்டிக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ABS break வந்துருங்க இந்த வண்டிக்கு. நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. 9 இன்ச் மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டியில் ஒரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 2 டியூன் பண்ணி வச்சுருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குங்க இந்த வண்டியில். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலும் வந்துருங்க இந்த வண்டியில். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இப்போது GT TDI Coimbatore registration வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துலாம். 95% வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேலே பண்ணி கொடுத்தலாம் உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோனு. இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் பார்த்தா ready to ride cars Tiruppur. அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வாகன் போலோ தாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா போலோ ரொம்ப டிமாண்டில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க இந்த வண்டி. TSI வேரியண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,30,000 ஓடி இருக்குதுங்க. ப்ராப்பராக சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு திண்டுக்கல் மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டியூவல் டோனோட உங்களுக்கு டபுள் டூமோட உங்களுக்கு ஹெட்லைட் வந்துருங்க. ஃபாக் லேம்ப் வந்துருங்க இந்த வண்டியில். டைப் 3 வந்துருங்க. 2020 பார்த்தீங்கன்னா டைப் 3 ஹனிகோமோட வந்துருங்க உங்களுக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா அலாய் 16 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% வரைக்கும் டயர் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேக் வைப்பர் வந்துருங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமராவும் இந்த வண்டிக்கு மாட்டி வச்சிருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்கிறாங்க கஸ்டமர். இந்த வண்டியில் ரியரும் ஏசி வந்துருங்க. ரியர் ஏசியும் வந்துருங்க இந்த வண்டியில். 4 பவர் விண்டோவும் வந்து ஏர் பேக் சிஸ்டமுங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா 9 இன்ச் ஆண்ட்ராய்டு கார்ப்ளே மியூசிக்கோட உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்துருங்க. 6 ஸ்பீட் கியர் பாக்ஸுங்க இந்த வண்டி. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலும் வந்துருங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,20,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துலாம். 2020 போலோ மேனுவல் TSIங்க. 1,30,000 ஓடிக்குதுங்க. 90% வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துருங்க. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் Tiruppur ready to ride cars. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் போலோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. பெட்ரோல் வேரியன்ட் வண்டி தாங்க. கம்ஃபர்ட் லைன் வண்டிங்க. இந்த வண்டி எக்ஸாக்டாக 44,000 கிலோமீட்டர் தான் வண்டி ரன்னாக இருக்குதுங்க. இன்றைக்கி வரைக்குமே ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைனில் தான் இருக்குதுங்க. பெட்ரோல் வேரியன்ட் வண்டியில் உங்களுக்கு இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 16-17 வரைக்கும் கேரண்டியாக மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட கம்ஃபர்ட் லைன் ஸ்பெக்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அலாய் வீல்ஸ் வராதுங்க கம்ஃபர்ட் லைனில். உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 95% வரைக்கும் டயர் இருக்குதுங்க. ஆக்சுவலாக இது புது டயர் தாங்க இந்த வண்டி. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் சென்சார் வந்துருங்க.
இன்டீரியர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிலேயே லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க கஸ்டமருங்க. லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க, கம்பெனி லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க. 4மே பவர் விண்டோஸ் வந்துருங்க இந்த வண்டியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியும் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியும் வந்துருங்க இந்த வண்டியில். 2012 44,000 கிலோமீட்டர் தான் வண்டி ரன் ஆயிருக்குங்க. இன்றைக்கி வரைக்குமே ஷோரூமில் தான் சர்வீஸ் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இந்த வண்டி பக்கா சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி 1.2 சீரியஸில் வருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துலாம். பேங்க் லோனுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 85% to 90% பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ready to ride cars Tiruppur. நம்ம ரெடி டு ரைட் கார்ஸில் அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வாகன் போலோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. இந்த வண்டி 1.6 வேரியன்ட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 1600 சிசி வண்டிங்க. இந்த வண்டி ஸ்போர்ட்ஸ் இன்ஜின் சொல்லுவாங்க இந்த வண்டியை. வென்டோலுக்கு இன்ஜின் அப்படியே இதுலேயே இருக்குங்க இந்த வண்டியில். இந்த வண்டியோட மைலேஜ் 16-17 வரைக்கும் கிடைக்குங்க பெட்ரோல் வேரியண்ட்டுங்காட்டி உங்களுக்கு. இந்த வண்டி ஹைலைன் வேரியண்ட்டுங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டூம் ஹெட்லைட் வந்துருங்க, ஃபாக் லேம்ப் வந்துருங்க இந்த வண்டியில். அண்ட் then பார்த்தீங்கன்னா நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துருங்க, கம்பெனி அலாய் வீல்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியரில் பார்த்தீங்கன்னா ரியர் வைப்பர் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் சென்சார் வந்து ரியர் சென்சாரும் வந்துருங்க இந்த வண்டியில். அண்ட் then பார்த்தீங்கன்னா உள்ள லெதர் சீட் கவர்ஸ் கஸ்டமர் போட்டு வச்சுருக்காங்க இந்த வண்டியில். நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க இந்த வண்டியில். டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. கண்ட்ரோலோட உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் 2 டியூன் பண்ணி வச்சுருக்காங்க கஸ்டமரு. போலோவில் பார்த்தீங்கன்னா 1.6 இன்ஜின் வந்து ரொம்ப ரேர் வெஹிக்கிளுங்க. நிறைய பேர் வந்து 1.6 இன்ஜின் தொலாவிட்டு இருக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் இன்ஜின் வேணும், 1.6 போலோ வேணும், 1.6 போலோ வேணும்னு சொல்லி தொலாவிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்மகிட்ட ஒரு வண்டி இருக்குங்க. இந்த வண்டி நம்ம 2011 போலோ தேர்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க, 1.6ங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 lakh kilometre வண்டி ரன் ஆயிருக்குதுங்க. இன்சூரன்ஸ் இந்த எல்லாமே லைவில் இருக்குங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000, 3,50,000 ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வந்து அதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். பேங்க்கில் லோனும் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்தலாம். ப்ரொஃபைல் வந்து நல்லாவே பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோனு. இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு இருக்க திருப்பூர். இதாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா போலோ தாங்க. இந்த வண்டி 2015 மாடலுங்க, டீசல் வேரியன்ட் வண்டிங்க, ஹைலைன் வண்டிங்க. இது செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CN 63 Madurai registration வண்டி தாங்க. 1,14,000 கிலோமீட்டர் வண்டி ரன்னாக இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டபுள் டூம் ஹெட்லைட் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு ஃபாக் லேம்ப் வந்துருங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க. பிராண்டட் கான்டினென்டல் நியூ டயர்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. 4 டயருமே உங்களுக்கு இந்த வண்டியில் நியூ டயர்ஸுங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா வைப்பர் வந்துருங்க. ஹைலைனுங்கும் போது எல்லா வண்டியுமே பேக்கில் வைப்பர் வந்துருங்க. இன்டீரியர் பார்க்கும்போது லெதர் சீட் கவர்ஸ் கஸ்டமர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. டியூயல் ஏர் பேக் வந்துருங்க இந்த வண்டியில். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலும் வந்துருங்க இந்த வண்டியில்.
ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க இந்த வண்டியில். 2015 போலோ, 2 ஓனர்ஷிப்பில் இருக்கிற ஹைலைன் போலோங்க இந்த வண்டி. டீசல் வேரியன்ட் வண்டி தாங்க. 1 lakh kilometre வண்டி ரன்னாக இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,10,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து அதில் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். பேங்க் லோன் 90% வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் ready to cars Tiruppur. Volkswagen போலோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 2 ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. டீசல் வேரியன்ட் வண்டிங்க. வண்டி எக்ஸாக்டாக 50,000 கிலோமீட்டர் தான் வண்டி ரன் இருக்குங்க. ப்ராப்பராக சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு ஹைலைன் ப்ளஸ் வேரியன்ட்டுங்க. டீசல் வண்டிங்க. மைலேஜ் உங்களுக்கு 20 to 22 வரைக்கும் கேரண்டியாக கிடைக்குங்க இந்த வண்டிக்கு மைலேஜ். இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டபுள் டூ ஹெட்லைட் வந்துருங்க. ஃப்ரண்ட் அண்ட் ஃபாக் லேம்ப் வந்துருங்க இந்த வண்டியில். ஆட்டோமேட்டிக் மிரர் கண்ட்ரோல் வந்துருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 இன்ச் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச் அலாய் வீல்ஸோட வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% வரைக்கும் டயர் இருக்குதுங்க. லெதர் சீட் கவர்ஸ் வந்து கஸ்டமர் போட்டு வச்சுருக்கிறாங்க. பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ரியர் ஏசி வென்ட்டு வந்துருங்க. உங்களுக்கு பின்னாடி ஏசி வந்துருங்க இந்த வண்டிக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து டியூவல் ஏர் பேக்ஸ் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. 9 இன்ச் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க இந்த வண்டியில். ஃப்ரண்ட் நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க இந்த வண்டிக்கு. நம்ம 2018 model Polo diesel variant Highline ப்ளஸுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். 75% to 80% வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ready to cars Tiruppur. நம்ம ரெடி டு கார்ஸ் அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வாகன் போலோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. இது ஒரு GT TSI வேரியண்ட்டுங்க. 1.2 DSG gear பாக்ஸோட வந்துருங்க. 7 ஸ்பீட் கியர் பாக்ஸோட வந்துருங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் ஒரு 13 14 வரைக்கும் கேரண்டியாக கிடைக்குங்க மைலேஜ். இந்த வண்டிக்கு ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் எக்ஸாக்டாக வண்டி ஓடி இருக்குங்க. ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 அலாய் வீல்ஸ் வந்துருங்க. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஜிடியில் வந்து சீட் கவர்ஸ் வந்து பக்கெட் சீட் கவர்ஸ் வந்து கம்பெனிலேருந்தே வந்துருங்க. ஸோ ஆமாம் போடலைங்க இந்த வண்டியில். 9 இன்ச் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ABS break வந்துருங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. DSG gear box 7 ஸ்பீடில் வந்துருங்க இந்த வண்டி. 2018 போலோ GT TSI பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. 2018 மாடலுங்க. பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,70,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். பேங்க் லோன் 90% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் ready to cars Tiruppur. Volkswagen Polo தாங்க. இந்த வண்டி 2014 மாடலுங்க. கம்ஃபோர்ட் லைன் வேரியன்ட்டுங்க. டீசல் வண்டி தாங்க இந்த வண்டி. ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க இந்த வண்டி. எக்ஸாக்டாக 1,20,000 கிலோமீட்டர் வண்டி ரன்னாக இருக்குதுங்க. ப்ராப்பராக கம்பெனி சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி வரைக்குமே கம்பெனியில் தான் சர்வீஸ் ஆயிருக்குங்க. 1 lakh kilometre service, timing belt எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனியில் பண்ணிட்டாங்க இந்த வண்டி. கம்ஃபோர்ட் லைனுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க கஸ்டமர் அலாய் வீல்ஸும் போட்டாங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்கையும் நான் பார்த்துடலாம் உங்களுக்கு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா டபுள் டூ ஹெட்லைட் வந்துருங்க. ஃபாக்லாம் வந்துருங்க. கஸ்டமர் வந்து கம்பெனி அலாய் வீல்ஸ் போட்டாங்க. கம்ஃபோர்ட் லைனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வராது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் போட்டாங்க. பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் கஸ்டமர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸே போட்டு வச்சுருக்காங்க உங்களுக்கு. இதில் நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க. இந்த வண்டியில் டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏசி வந்துருங்க. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. பவர் விண்டோஸ் நாலுமே வந்துருங்க. மியூசிக் சிஸ்டம் ப்ளூடூத்தோட வந்துருங்க இந்த வண்டியில்.
2014 போலோ கம்ஃபோர்ட் லைன் வண்டி டீசல் வேரியண்ட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,70,000 ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 90% வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே பண்ணி கொடுத்தலாம். நம்ம இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு கார்ஸ் திருப்பூர். நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ்வாகன் போலோ தாங்க. இந்த வண்டி 2019 மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப் இருக்குதுங்க. டிஎஸ்சி கீர் பாக்ஸுங்க. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க இது. போலோ GT TSIங்க இந்த வண்டி. நம்ம இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70,000 கிலோமீட்டர் வண்டி என்ன இருக்குதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஃபாக் லேம்ப் வந்துருங்க. டபுள் டூ ஹெட்லைட் வந்துருங்க. 16 இன்ச் அலாய் வீல்ஸ் வந்துருங்க. இதில் கஸ்டமர் லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு இந்த வண்டியில். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎஸ்சி கீர் பாக்ஸும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஸ்பீட் கீர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. 9 இன்ச் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா இதில் 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஏபிஎஸ் கண்ட்ரோல், ஏபிஎஸ் சிஸ்டம் வந்துருங்க உங்களுக்கு இதில். நம்ம 2019 GT TSI petrol variant single owner வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 8,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். 90% வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ready to cars Tiruppur. Volkswagen Polo தாங்க. இந்த வண்டி 2012 மாடலுங்க. ட்ரெண்ட் லைன் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி வந்து டீசல் வேரியண்ட் வண்டிங்கும் போது உங்களுக்கு மைலேஜ் 20 to 23 வரைக்கும் கேரண்டியாக கிடைக்கும். 1.2 சீரியஸில் வருங்க இந்த வண்டி. இந்த வண்டி தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வராதுங்க. இதில் ஃப்ரண்ட் ரெண்டு நியூ டயர் போட்டு வச்சுருக்காங்க இந்த வண்டியில். இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டு வச்சுருக்காங்க இந்த வண்டியில். ஃப்ரண்ட் ரெண்டுமே உங்களுக்கு இதில் பவர் விண்டோஸ் வந்துருங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. 1 lakh kilometre வண்டி ரன் ஆயிருக்குதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. 2012 போலோ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்துருக்கு இந்த வண்டி. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடைக்கும். 20க்கு மேலே தான் மைலேஜ் கிடைக்கும் இந்த வண்டியில். 20 23 வரைக்கும் கேரண்டியாக கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 கோட் பண்ணுறாங்க. 2,95,000 ரூபா தான் கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் ready to cars Tiruppur. Volkswagen Polo தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. 2 ஓனர்ஷிப் இருக்குதுங்க. 90,000 கிலோமீட்டர் தான் வண்டி என்ன இருக்குதுங்க. ப்ராப்பராக சர்வீஸ், ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டூ ஹெட்லைட் வந்துருங்க. எக்ஸ்ட்ரா ஃபாக் லேம்ப் போட்டிருக்கிறாங்க, கஸ்டமரே போட்டிருக்கிறாங்க இந்த வண்டிக்கு. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா 70% வரைக்கும் 4 டயர் இருக்குங்க இந்த வண்டியில். லெதர்ஸ் வண்டியிலே கம்பெனிலேயே வந்த சீட் கவர்ஸ் உங்களுக்கு இந்த கிளாத் சீட் கவர்ஸ் வண்டியிலே வந்துருங்க. 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க. டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் வந்துருங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் போட்டு வச்சுருக்காங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் போட்டு வச்சுருக்காங்க கஸ்டமர். இந்த வண்டிக்கு மைலேஜ் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 20 to 23 வரை கேரண்டியாக கிடைக்கும் இந்த வண்டிக்கு மைலேஜ். இன்சூரன்ஸ் இந்த எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,10,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் 95% வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருப்பூர்.